ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படங்கள், பேன் இண்டியா படங்கள், மாற்று மொழி படங்கள் சினிமாவை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சின்ன பட்ஜெட் படங்கள் திரைக்கு வருவது ஏழு கடலை தாண்டி வருவது போல சூழ்நிலை இருக்கிறது. இந்த போராட்டங்களை கடந்து சில திரைப்படங்கள் திரைக்கு வருகின்றன. அதில் பூமரக்காட்டு திரைப்படமும் ஒன்று. மே 24ஆம் தேதி திரைக்கு வரும் இந்த திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி இயக்கியுள்ளார் திரு ஞான ஆரோக்கியராஜா அவர்கள். மதுரை மண்வாசனையுடன் புதுமுகங்கள், பிரபலங்கள் நடித்திருக்கும் அழகிய காதல் கதை இது. நல்ல திரைப்படங்களை கொண்டாடும் தமிழ் ரசிகர்கள் பூமரக்காற்றை வரவேற்று சிறு முதலீடு தயாரிப்பாளர்களையும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், படத்தை எல்லாரும் தியேட்டர் வந்து பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
Into the crowd, just down in front of us. That's it straight.
என்னையா வேலைக்கு போகாம டிவியே பார்த்துட்டு இருக்க?
என்னத்த வேலைக்கு போய் என்னத்த சம்பாதிச்சு என்னத்த வாழ்க்கை வாழ்ந்து போ போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
நான் என்ன கேள்வி கேட்கறேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
என்னத்த நீ கேள்வி கேட்டு நான் என்னத்த பதில் சொல்லி நான் என்னத்த சொல்றது போ.
பைத்தியமா இவன்?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம தேவையில்லாம புலம்பிட்டு இருக்கீங்க.
என்னத்த புலம்புறது? யாரு யார்கிட்ட புலம்புறது? புலம்பி புலம்பிதான் என் வாழ்க்கையே அப்படி ஆகி போச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் முதல்ல ஸ்கூட்டர் வாங்கினான், அப்புறம் ஆட்டோ வாங்கினான், இப்ப லாரியே வாங்கிட்டான்.
பொறாம.
அவன் பொறுப்பா உழைக்கிறான், அவன் பொழைக்கிறான்.
என்னத்த பொறுப்பா உடைக்கிறது, என்னத்த புடைக்கிறது? அவன் வாங்கிட்டு வந்து வரான் அப்படி. அவன் புடவை கட்ட நேரம், அவன் புடவை கட்ட நேரம்.
கதை இப்படி போகுதா?
யோ, என்னை பற்றி தேவையில்லாம பேசாத. அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னத்த கோவம் வந்து என்னத்த நீ செய்ய போற?
என்னத்த என்னத்தன்னு சொல்லுவியா? என்னத்த என்னத்தன்னு சொல்லுவியா?
ஐயோ ஐயோ
என்னத்த என்னத்தன்னு சொல்லுவியா? என்னத்த என்னத்தன்னு சொல்லுவியா?
ஆளை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்க, பேய் வந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிற.
ஐயோ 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 ஐயோ,
என்னத்த என்னத்தன்னு சொல்லுவீங்களா? என்னத்த என்னத்தன்னு சொல்லுவீங்களா?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
என்னத்த நான் பண்றது? இந்த மனுஷங்கிட்ட பேசி பேசி இந்த வார்த்தை எனக்கு ஒட்டிக்கிச்சே ஒட்டிக்கிச்சே ஒட்டிக்கிச்சே.
<laughs> என்னத்த நான் சொல்றது?
இந்த மனுஷன் என்னைக்குதான் திருந்துவானோ?
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.